ஆ என்ன வேணும்?
எனக்கு ஒரு பாப்கார்ன் பாப்கார்ன்
ஆ மகன் டாடா குளுக்கோஸ் நம்மள்கிட்ட உண்டா மாதிரி நல்லா இருக்கு. முன்ன நீ நம்மள்கிட்ட வேண்டாம் thank
பயங்கர வெயில இருந்து போய் அதாக நான் பின்ன வாங்கிட்டு வேணும் டாட்டா கொடுத்து பயங்கர ஓய் பாப்கார்ன் தான்.
ஆ சரி.
ஓ
பாப்கார்ன் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு. இது வேற ஒன்றும் கிடையாது, அது நல்லா இருக்காது. வேற குழப்பம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. வேற மற்றபடி ஒன்றும் பேச சின்ன இல்லை. நான் மர குசும்பு கொண்டு சொன்னேன் இல்லை. நம்மகிட்ட சாதனை சாதனை இருக்கு, சாதனை இருக்குது. நான் இது அஹ், வேற ஒரு ஆளுக்கு கொடுக்கலன்னு என்ன, நீ வேற ஒருத்தர் வேண்டடே.
சரி, அப்புறம் நான் வயதாரம் வயதாரம் மேகி எடுத்து நான் மேகி வேணும்.
ஓ மேகி இல்லை, மேகி இல்லை. இன்னும் இல்லை, மேகி வேண்டாம். இப்படி வந்தாலும் குழப்பம், மேகி இல்லை. அந்த டாடா குளுக்கோஸும் பாப்கார்ன் வேண்டாம், அங்கே போய் வாங்க, குழப்பம் இல்லை. நமக்கு குழப்பம் இல்லை, நமக்கு அது விஷயம் இல்லை, குழப்பம் இல்லை.
அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.